அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது இஸ்லாமிய வரலாறு வகுப்பு. இந்த வகுப்பில் நாம் முதலாவதாக மனிதன் படைக்கப்பட்ட வரலாறை இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதன் முதலாக தண்ணீரை, அதே போல தன்னுடைய சிம்மாசனம் அர்ஷ் என்று சொல்வோமே, தன்னுடைய அர்ஷை, அதே போல பேனாவை படைத்தான். இதெல்லாமே முதன் முதலாக படைக்கப்பட்ட படைப்பினங்கள். பேனாவை படைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினான், விதியை எழுது, அடுத்தடுத்து என்னென்ன படைப்பினங்கள் வருமோ, அந்த படைப்பினங்களுக்கு என்னென்ன ஆகுமோ எல்லா விதிகளையும் எழுதிவிடு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விதியை எழுதி வைத்தான். எல்லா படைப்பினங்களுடைய விதி, வானங்கள், பூமி, இதற்கு மத்தியில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தை குறித்து, மனிதர்களை குறித்து, ஒரு இலை கீழே விழுவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த இலை கீழே விழும் என்கிற அந்த சின்ன விஷயம் கூட அந்த விதியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதி வைத்து விட்டான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 6வது அத்தியாயத்தின் 59வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். ஆக அன்பானவர்களே, இந்த விதியை அல்லாஹ் எழுதினானே, இது எப்போது நடந்த சம்பவம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வானங்களும் பூமியும் படைக்கப்படுவதற்கு 50,000 வருடங்கள் முன்பு நடந்த சம்பவம். வானங்கள் பூமி படைக்கப்படுவதற்கு 50,000 வருடங்கள் முன்பு அல்லாஹ் அந்த பேனாவை படைத்த அதே நேரத்தில் அதற்கு முன்பாக அல்லாஹ் நன்கறிந்தவன் சிம்மாசனம், தண்ணீர், இதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்தான். ஆக பேனாவை படைத்து விதியை எழுதி 50,000 வருடங்கள் முன்பு வானங்களும் பூமியும் படைக்கப்பட்டன. இப்போது அந்த 50,000 வருடங்கள் என்பது நம்முடைய எண்ணிக்கைப்படியா அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வேறு ஒரு எண்ணிக்கைப்படியா? அது கூட அல்லாஹ் தான் நன்கறிந்தவன். சரி, விதி எழுதிய 50,000 வருடங்கள் பிறகு அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைத்தான். வானங்கள் பூமி படைப்பதை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களில் சொல்லும் பொழுது, இன்ன ரப்பக்கும் அல்லாஹு அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த ஃபீ சித்ததி ஐயாம்.
உங்களுடைய ரப் இறைவன் யார் என்றால் அவன் வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். வானங்கள் பூமி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 6 நாட்களில் படைத்து அதில் பல படைப்பினங்களை பல விஷயங்களையும் படைத்து பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்போது நாடி இருப்பானோ அப்போது ஜின்களை படைத்தான். ஜின்கள் என்கிற கண்ணுக்கு தெரியாத அந்த படைப்பு, ஆனால் அவர்களுக்கும் புத்தி உண்டு, பகுத்தறிவு உண்டு, அவர்களுக்கும் இந்த ஷரியத்தை மார்க்கத்தை ஏற்று நடக்க வேண்டிய கட்டாயம் உண்டு, அந்த பொறுப்பு உண்டு. அந்த ஜின்கள் என்கிற படைப்பு பூமியில் படைக்கப்பட்டார்கள். இந்த பூமி ஜின்களால் வசிக்கப்பட்டது. இது எப்போது எத்தனை வருடங்கள் முன்பு நடந்த விஷயம் என்றெல்லாம் எக்ஸாக்டா என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆனால் ஜின்கள் இந்த பூமியில் வசித்து வந்தார்கள். இந்த பூமி ஜின்கள் வசிக்கக்கூடிய ஒரு இடமாக ஏற்கனவே இருந்தது. இப்போது ஜின்களை படைத்து எத்தனை வருடங்கள் பிறகு அல்லாஹ் மனிதர்களை படைத்திருப்பான், அதையும் எக்ஸாக்டாக சரியாக சொல்ல முடியாது, அல்லாஹ் நன்கறிந்தவன். ஆனால் மனிதர்களுக்கு முன்பு ஜின்கள் என்கிற படைப்பு பூமியில் படைக்கப்பட்டார்கள். அதற்கான ஆதாரம் என்ன? மனிதர்களுக்கு முன்பாகவே ஜின்கள் இருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரம் என்ன என்று கேட்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைக்கப் போவதாக மலக்குமார்களிடத்தில் சொன்ன பொழுது, மலக்குமார்கள் அங்கு இருக்கிறார்கள் சொன்னால் என்ன அர்த்தம்? ஜின்களுக்கும் முன்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை படைத்து விட்டான். வானத்தின் படைப்பு, பூமியிலும் அல்லாஹ் அவர்கள் பல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறான். ஆக மலக்குமார்கள் ஏற்கனவே படைக்கப்பட்டு விட்டார்கள். மலக்குமார்களுக்கு பிறகு அல்லாஹ் ஜின்களை படைத்தான், ஜின்களுக்கு பிறகு மனிதர்கள். சரி, முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்கப் போவதாக அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் சொன்ன பொழுது மலக்குமார்கள் சொன்னார்கள், அத்தஜஅலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா. அல்லாஹ் பூமியில் ரத்தத்தை சிந்தக்கூடிய, ஃபசாத் விஷமம் பரப்பக்கூடிய ஒரு படைப்பையா நீ படைக்கப் போகிறாய் என்று அந்த மலக்குமார்கள் சொன்னார்கள். இப்போது கேள்வி என்ன? இன்னும் அல்லாஹ் மனிதனை படைக்கவே இல்லை. மனிதர்கள் அவருடைய பிள்ளைகள் அவர்கள் என்ன செய்வார்கள் அதெல்லாம் மலக்குமார்களுக்கு தெரியாது. இன்னும் அவர்கள் படைக்கப்படவே இல்லை. அப்படி இருக்க எப்படி அந்த மலக்குமார்கள் இந்த மனிதர்கள் ரத்தத்தை சிந்துவார்கள், விஷமத்தை பரப்புவார்கள் என்று எப்படி அவர்கள் கணித்தார்கள் என்று சொன்னால், ஏற்கனவே பூமியில் வசித்து வந்த ஜின்களை பார்த்து, அந்த ஜின்களும் நன்மை தீமை எல்லாம் செய்தால் அதை எழுதுவது பதிவு செய்வது யார்? இந்த மலக்குமார்கள் தான் இல்லையா? மேலும் அந்த ஜின்களுக்கு பிரதிநிதியாக, அதாவது ஜின்கள் ஏற்கனவே பூமியில் இருக்கிறார்கள், அவர்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பகுத்தறிவுள்ள ஒரு படைப்பாக தான் அல்லாஹ் மனிதனை படைக்கப் போவதாக சொல்கிறான். ஹலீஃபத்தன், பிரதிநிதி என்று அல்லாஹ் சொல்கிறான். யாருக்கு பிரதிநிதி? அல்லாஹ்வுக்கு கிடையாது, நௌதுபில்லா. அல்லாஹ்வுக்கு ஏது பிரதிநிதி? ஜின்களுக்கு அடுத்து அவர்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய இன்னொரு பகுத்தறிவுள்ள படைப்பு, ஷரியத்தை ஏற்று நடக்கக்கூடிய அல்லது அதை நிராகரிக்கக்கூடிய ஒரு படைப்பு என்கிற அந்த அர்த்தத்தில் ஜின்களுக்கு பிரதிநிதியாக. ஆக அல்லாஹ் மலக்குமார்களுக்கு சொல்லும் பொழுது நான் பிரதிநிதியாக மனிதனை படைக்கப் போகிறேன் என்றுதான் சொன்னான். ஆகவே ஜின்களுக்கு பிரதிநிதி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவர்களும் பகுத்தறிவு உள்ளவர்கள். பகுத்தறிவு உள்ளவர்கள் சொன்னால் ஜின்கள் செய்யக்கூடிய அதே அட்டூழியம், அதே ரத்தத்தை சிந்தக்கூடிய குற்றங்கள், விஷமத்தை பரப்பக்கூடிய செயல்கள், அதே விஷயத்தை தான் மனிதர்களும் செய்வார்கள் என்று மலக்குமார்கள் கணித்தெரிச்சார்கள். அல்லாஹ் விடுத்து இப்படி சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னார், உங்களுக்கு தெரியாது நான் எதற்காக படைக்க போகிறேன், என்ன நோக்கம், என்ன ஹிக்மத்து, என்ன விஸ்டம், அது உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடத்தில் சொன்னான். ஆக இந்த மலக்குமார்கள் இந்த வார்த்தையால் மனிதர்களுக்கு முன்பாகவே ஜின்கள் படைக்கப்பட்டார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம் கிடைக்கிறது. அதே போல அன்பானவர்களே, இன்னொரு ஆதாரம், மனிதர்களுக்கு முன்பாகவே ஜின்கள் ஏற்கனவே படைக்கப்பட்டார்கள் என்பதற்கான இன்னொரு ஆதாரம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்த பொழுது மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டான், சஜிதா செய்யுங்கள், ஆதமுக்கு சிரம்பணியுங்கள். அந்த சஜிதா என்பது வணக்கத்திற்கான சஜிதா கிடையாது, வணங்கும் விதமாக, மாறாக கண்ணியம் கான சஜிதா, கண்ணியப்படுத்தும் விதமான சஜிதா. ஆக அல்லாஹ் கட்டளையிட்ட பொழுது அந்த மலக்குமார்களோடு சேர்ந்து அந்த காலத்தில் இருந்தவன் தான் ஷைத்தான், இப்லீஸ். அவனுக்கும் அந்த கட்டளை இருந்தது, அவனுக்கும் அந்த கட்டளை இருந்தது. ஆனால் அவன் மலக்கு கிடையாது. அல்லாஹ் அவனை பற்றி சொல்லும் பொழுது கான மினல் ஜின், கான மினல் ஜின், அந்த இப்லீஸ், அந்த ஷைத்தான் ஜின்களில் ஒருவனாக இருந்தான். பாருங்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்போதுதான் மனிதன், இப்போதுதான் படைக்கப்படுகிறார். ஏற்கனவே ஜின், ஷைத்தான், இப்லீஸ் என்கிற அந்த ஜின் ஏற்கனவே இருக்கிறான். ஆக மனிதர்களுக்கு முன்பாக படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான், பகுத்தறிவுள்ள ஒரு படைப்பு தான் ஜின்கள். அதற்கு முன்பு அல்லாஹ் படைத்த ஒரு படைப்பு தான் மலக்குமார்கள். ஆக மலக்குமார்களை படைத்து, வானங்கள் பூமியை படைத்து 6 நாட்களில் அதில் ஒரு படைப்பு மலக்குமார்கள். மலக்குமார்களை படைத்த பிறகு ஜின்கள். அந்த ஜின்கள் செய்யக்கூடிய நல்லது தீயது அதை அனைத்தையும் பதிவு செய்யக்கூடிய பொறுப்பும் அதே மலக்குமார்களுடையதுதான். அடுத்துதான் அல்லாஹ் ஜின்களுக்கு பிரதிநிதியாக அவர்களை பின்தொடர்ந்து ஷரியத்தை பின்பற்றக்கூடிய இந்த பொறுப்பு வழங்கப்பட்டவர்களாக அல்லாஹ் மனிதர்களை படைத்தான். அதில் முதல் மனிதர் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை தன் இரு கரங்களால் படைத்தான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த முதல் மனிதருடைய தனி சிறப்பு. மற்றவர்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குன் ஆகிவிடு என்று சொன்னால் அல்லாஹ் நாடியது ஆகிவிடும். படைக்க நாடியது அல்லாஹ் படைத்து விடுவார். ஒரே வார்த்தை குன் ஆகிவிடு. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இரு கைகளை கொண்டு படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் மனிதர். மனிதர்கள் குரங்கிலிருந்து எல்லாம் வரவில்லை. இதெல்லாம் முட்டாள்தனமான தியரி. சொல்ல போனால் குரங்கிலிருந்து வந்தார்கள் என்றெல்லாம் சொல்வது டார்வின் தியரி என்று சொல்வார்கள். அதெல்லாம் பொய். மார்க்கம் சொல்கிறது, அல்லாஹ் சொல்கிறான், ஆதம் என்கிற மனிதனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி படைக்கப்பட்டார்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். ஆதம் மற்றும் ஹவ்வா என்கிற இந்த முதல் இரண்டு மனிதர்களால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல ஆண்களையும் பல பெண்களையும் படைத்தான். நிசா அத்தியாயத்தின் முதல் வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதத்தின் வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். நான்காவது அத்தியாயம் முதல் வசனம். ஆக ஒரு ஆண் ஒரு பெண், அந்த ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து பல ஆண்கள் பல பெண்களை படைத்து அல்லாஹ் பரப்பியதாக இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். இன்னொரு வசனத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது ஹுஜராத் என்கிற சூராவிலே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, பிறகு உங்களை பல குலங்களாக கோத்திரங்களாக ஆக்கினோம், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆக அன்பார்ந்தவர்களே, மனிதன் குரங்கிலிருந்து வரவில்லை, மனிதர்கள் மனிதனிடத்திலிருந்து படைக்கப்பட்டார்கள். மனிதனிலிருந்து. அந்த முதல் மனிதர் எப்படி படைக்கப்பட்டார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர் என்று சொன்னால் மண்ணால் படைக்கப்பட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே இதை குறிப்பிடுகிறார். நாம் மனிதனை மண்ணிலிருந்து படைத்தோம். ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணால் படைக்கப்பட்டார்கள். ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், அதை இன்னும் விளக்கி, பூமியில் எல்லா விதமான மண்ணையும் சேர்த்து, கருப்பு நிற மண்ணு, வெள்ளை நிற மண்ணு, பிரவுன் கலர் மண் என்று ரெட் கலர் மண்ணு, எல்லா நிற மண்ணையும் சேர்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தான். ஆகவேதான் ஆதமுடைய பிள்ளைகளில் வெவ்வேறு நிறங்கள் இருக்கிறது. சில பேர் சிவப்பாக இருப்பார்கள், சில பேர் கருப்பாக இருப்பார்கள், சில பேர் எல்லோ கலரில் இருப்பார்கள் ஓரளவுக்கு. இப்படி பல நிறங்கள் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக முதல் மனிதர் மண்ணால் படைக்கப்பட்டவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய மனைவி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு விழா எலும்பால் படைக்கப்பட்டார்கள். இது ஒரே அந்த முதல் பெண்ணுக்கு மாத்திரம்தான் இந்த விஷயம் பொருந்தும். எல்லா பெண்களும் ஹஸ்பண்டுடைய விழா எலும்பால் படைக்கப்பட்டார்கள் அப்படி கிடையாது. முதல் பெண் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கணவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய விழா எலும்பால் படைக்கப்பட்டார்கள். இது முதல் பெண்ணுக்கு மாத்திரம்தான் பொருந்தும்.
அதே போல் மண்ணால் படைக்கப்பட்டார் என்பது, மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டான் என்பது முதல் மனிதருக்கு பொருந்தும், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. மற்றபடி அடுத்து வரக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்த வழிமுறை என்னது? இந்திரிய துளியால் மனிதர்களை படைப்பது. இதுதான் மனிதர்கள் படைக்கப்படுவதற்கான அடிப்படை. ஆக முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் மண்ணால் படைத்தான். முதல் பெண் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை அவருடைய கணவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய விழா எலும்பால் படைத்தான். அடுத்து இந்திரிய துளியால் மனிதர்கள் படைக்கப்படுவதுதான் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்த நியதி, அல்லாஹ்வுடைய சட்டம். சரி, இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தான். படைத்த அந்த சமயத்தில் தான் அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் சொன்னான், நான் ஜின்களுக்கு பிரதிநிதியாக அடுத்து மனிதர்கள் என்கிற படைப்பை படைக்கப் போகிறேன். அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், பூமியில் விஷமத்தை பரப்பக்கூடிய, ரத்தத்தை சிந்தக்கூடிய இந்த மக்களையா நீ படைக்கப் போகிறாய்? உன்னை பரிசுத்தப்படுத்துவதற்கு, உன்னை துதிப்பதற்கு நாங்கள் இருக்கிறோமே அல்லாஹ். அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு தெரியாது எதுக்காக படைக்கிறேன். எப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தானோ, மண்ணால் படைக்கப்பட்ட அந்த ஒரு ஸ்டாச்சுவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிரை, ரூஹை ஊதினானோ, ஆத்மாவை, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கண்ணை திறந்து பார்க்கிறார். ஒரு மனிதனாக இப்போது அவர்கள் படைக்கப்பட்டு விட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மனிதனாக படைத்த பிறகு அல்லாஹ் மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டான், ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள். ஏற்கனவே நாம் சொன்னோம், இது வணக்கத்திற்கான சஜிதா கிடையாது, கண்ணியப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய சுஜூத் சஜிதா இது. அப்படிப்பட்ட சஜிதாவை தான் இந்த மலக்குமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு செய்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் யூசுப் அத்தியாயத்திலே சொல்லும் பொழுது, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்காக அவருடைய பெற்றோரும் அவருடைய சகோதரர்களும் சஜிதா செய்ததாக அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் கண்ணியத்துக்கான சஜிதா. ஆனால் அந்த சஜிதாவுக்கும் இந்த இறுதி ஷரியத்திலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஷரியத்திலே அனுமதி கிடையாது. கண்ணியத்துக்காக சஜிதா செய்வது என்ன, எழுந்து நிற்பது கூட மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. இந்த இறுதி ஷரியத்தில், ஏற்கனவே இருந்த ஷரியத்தில் அதெல்லாம் இருந்தது. ஆனால் இந்த ஷரியத்தில், இந்த சட்டத்தில் அல்லாஹ் அதை தடை செய்து விட்டான். எழுந்து நிற்க கூட கூடாது மரியாதைக்காக. சிரம் பணிவதை விடுங்கள், குனிந்து ருக்கு செய்வதை விடுங்கள், எழுந்து நிற்பது கூட மார்க்கத்தில் கூடாது. ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு செய்தது கண்ணியத்துக்கான சஜதா, வணக்கத்திற்கான சஜதா கிடையாது என்பதை அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, மலக்குமார்கள் சஜதா செய்தார்கள். மலக்குமார்களோடு அந்த காலத்தில் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டு அல்லாஹ்வுடைய ஒரு நல்ல அடியாராக இருந்தவன் தான் இந்த இப்லீஸ் என்கிற ஷைத்தான். நல்லவனாக இருந்தவன், நல்ல ஜின் அவன். மனிதர்கள் எப்படி நல்லவர்களும் இருப்பார்களோ தீயவர்களும் இருப்பார்களோ, அதே போல்தான் ஜின்களிடம் நல்லவர்கள் இருப்பார்கள், தீயவர்கள் இருப்பார்கள். அவன் ஒரு நல்ல ஜின்னாக இருந்தவன். ஆனால் எப்போது அவன் தீயவனாக மாறினான்? இந்த தருணத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான் சஜதா செய்யுங்கள் என்று. மலக்குமார்கள் சஜதா செய்தார்கள். ஃபஸஜதல் மலாயிகத்து குல்லுஹும் அஜ்மஊன இல்லா இப்லீஸ். கட்டளையிடப்பட்ட மக்களில் இப்லீஸும் ஒருவன். ஆனால் அவன் சஜதா செய்யவில்லை, அவன் சஜதா செய்ய மறுத்து விட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்லீஸை பார்த்து கேள்வி கேட்கிறான், நான் உனக்கு கட்டளையிட்ட பொழுது நீ ஏன் சஜிதா செய்யவில்லை? இது அமர்துக், நான் உனக்கு கட்டளையிட்ட பொழுது நீ ஏன் சஜிதா செய்யவில்லை? மா மனஅக அன் தஸ்ஜுத லிமா ஹலக்த பியதை, என் இரு கைகளை கொண்டு படைத்த ஆதமுக்கு சஜிதா செய்ய நான் கட்டளையிட்ட பொழுது உன்னை தடுத்தது என்ன, ஏன் நீ செய்யவில்லை என்று கேட்க அவன் சொன்ன பதில் என்ன? அவன் சொன்னான், ஹலக்தனி மின் நார் வ ஹலக்தஹு மின் தீன். நீ என்னை நெருப்பால் படைத்தாய். ஜின்கள் நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள், அதாவது முதல் ஜின் நெருப்பால் படைக்கப்பட்டவர். ஆக நெருப்பால் என்னை படைத்தாய், ஆதமை நீ மண்ணால் படைத்திருக்கிறாய். என்ன அர்த்தம்? நெருப்பால் படைத்தாய், மண்ணால் படைத்தாய், என்ன அர்த்தம் இது என்று சொன்னால், நெருப்பு மூட்டப்பட்டால் அது மேலோங்கி போகும் இல்லையா? மண்ணை தூக்கி நாம் இப்படி கையை திறந்தால் கீழே விழும். மண்ணு கீழே போகக்கூடியது, நெருப்பு மேலே போகக்கூடியது. யார் உயர்ந்தவன்? நான் தானே உயர்ந்தவன். நான் உயர்ந்தவனாக இருந்து கொண்டு எப்படி என்னை விட தாழ்ந்த ஆதமுக்கு சஜிதா செய்வது என்றெல்லாம் பாருங்கள். நௌதுபில்லா, அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இங்கு அல்லாஹ்வுடைய கட்டளை ஒரு மனிதன் கூட வந்து சொல்லவில்லை, நேரடியாக அல்லாஹ்வுடைய கட்டளை. அந்த இப்லீஸ் எவ்வளவு மோசமானவனாக இருந்திருப்பான் என்று பாருங்கள். அல்லாஹ்வை வணங்கி வந்தவனாக இருந்திருந்தாலும் உள்ளத்தில் தற்பெருமை எவ்வளவு இருந்திருக்கிறது என்று பாருங்கள். அல்லாஹ் கட்டளையிட்டான், அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று பார்க்காமல் லாஜிக் பேசுகிறான். ஆகவே நண்பர்களே, மார்க்க விஷயத்தில் அல்லாஹ் சொன்னானா, நபிகள் நாயகம் சொன்னார்களா, மார்க்கம் சொல்கிறதா என்று பார்ப்பதுதான் ஒரு நல்ல அடியாருடைய அடையாளம். அல்லாஹ் ரசூல் சொன்னதாக குர்ஆனிலோ அல்லது ஹதீஸிலோ வந்த பிறகும் லாஜிக்கு, அறிவு என்று அறிவில் வரக்கூடிய உதிக்கக்கூடிய சில கேள்விகள், அதற்கான பதில் என்ன என்று அந்த டைரக்ஷனில் போவது இது நேர்வழி அல்ல, இது ஷைத்தானுடைய இப்லீசுடைய வழி. இப்லீஸ் தான் முதன் முதலாக அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நேர்மாறாக லாஜிக்கை கொண்டு வந்து நிப்பாட்டுகிறான், தர்க்கம் போன்ற விஷயங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுகிறான். ஆகவே நெருப்பு தானே மேலோங்கி போகும், மண்ணு கீழே போகும், நீ என்னை நெருப்பால் படைத்தாய், அவனை ஆதமை மண்ணால் படைத்தாய், நான் எப்படி சஜிதா செய்வது என்றெல்லாம் லாஜிக் பேசி அல்லாஹ்வுடைய கட்டளை மீறிவிட்டான். அதற்கு கோபப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள், எந்தெந்த அருள் அல்லாஹ்வுடைய நிஅமத்துகள் அந்த இப்லீஸ் அந்த நாள் வரை இருந்தாலோ அந்த அருட்கொடைகளை விட்டு எல்லாம் அந்த ஷைத்தானை இப்லீஸ் எல்லாம் துரத்தி விட்டான், வெளியே போ. அதுக்காக தான் விரட்டப்பட்ட ஷைத்தான் என்று சொல்கிறோம். அவ்வாறு விரட்டப்பட்ட பொழுதுதான் அவன் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறான், என் இறைவா எனக்கு அவகாசத்தை தா, மக்கள் எல்லாம் மீண்டும் உலகம் அழிந்த பிறகு உயிர்ப்பிக்கப்படுவார்களே கியாமத்துக்காக, அந்த நாள் வரை எனக்கு அவகாசத்தை தா. எதுக்கு அந்த அவகாசம், எதுக்கு அந்த நேரத்தை கேட்கிறான்? ஏனெனில் மற்ற ஜின்களுக்கும் என்னது, ஜின் மனிதர்களுக்கு எப்படி ஒரு ஆயுட்காலம் இருக்கிறதோ, பழைய காலத்திலெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆயுட்காலம் 1000 வருடங்கள். சரி, அதில் இன்னொரு தகவலும் உண்டு. அவர்கள் தன்னுடைய 1000 வருடம் ஆயுட்காலத்திலிருந்து 40 வருடத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்கிற நபிக்கு கிஃப்டாக கொடுத்தார்கள். ஆக மொத்தத்தில் 960 வருடங்கள் வாழ்ந்தார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு பிறகு வந்த ஒரு நபி தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் 1000 வருடங்கள் கூட வாழ்ந்திருப்பார். அவர் அழைப்பு பணி செய்ததே 950 வருடங்கள், 950 இயர்ஸ் அழைப்பு பணி செய்தது. அவருடைய வயசு 1000 வருடங்கள் கூட இருக்கலாம். அது அந்த காலத்தில். இந்த காலத்தில் என்ன, 100 வருடங்கள் அதிகபட்சம்.
பெரும்பாலானவர்கள் 60க்கும் 70க்கும் மத்தியில் இறந்து போவார்கள் என்னுடைய உம்மத்திலே என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஒரு ஆயுட்காலம் இருக்கிறதா இல்லையா? அப்படி ஜின்களுக்கும் ஆயுட்காலம் இருக்கும். மனிதர்களை காட்டிலும் அதிகமாக இருக்கலாம், 2000 வருடங்கள் 1000 வருடங்கள் என்றெல்லாம். ஆனால் அவர்களுக்கும் ஒரு ஆயுட்காலம் உண்டு, மௌத்து வரும். அப்படி மற்ற ஜின்கள் 200 300 வருடத்தில் 1000 வருடத்தில் இறந்து போவது போல் நான் மரணிக்க கூடாது, எனக்கு கடைசி வரை அவகாசத்தை தாய் அல்லாஹ் என்று துவா செய்கிறான். அல்லாஹ்வும் ஏற்றுக்கொள்கிறான். குறிப்பிட்ட ஒரு நேரம் வரை நான் உனக்கு டைம் தருகிறேன். சரி, ஏன் இந்த அவகாசத்தை கேட்டான் என்று கேட்டால், இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு மனிதர்களை வழிகெடுப்பதற்காக. எந்த முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அந்த ஷைத்தான் தனக்கு எதிரியாக பார்க்கிறானோ அந்த ஆதமுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் என்னுடைய எதிரிதான். அந்த எதிரிகளை நரகவாசிகளாக, என்னை போல் அவர்களை நரகவாசிகளாக ஆக்க வேண்டும் என்று ஷைத்தான் விரும்புகிறான். அதற்கு அல்லாஹ்விடத்தில் அவகாசம் கேட்கிறான். அல்லாஹ்வும் அந்த அவகாசத்தை கொடுத்த பிறகு சொல்கிறான், மனிதர்களை நான் வழிகெடுப்பேன், நரகவாசிகளாக ஆக்குவேன். அல்லாஹ் சொன்னான், என்னுடைய நல்ல அடியார்கள் மீது உனக்கு எந்த ஒரு அவர்களை வழிகெடுக்க உன்னால் முடியாது, தீயவர்கள் உன்னை பின்பற்றுவார்கள், உன்னையும் அந்த வழிகெட்டு போகக்கூடிய மனிதர்களையும் கொண்டு நான் நரக நெருப்பை நிரப்புவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். அடுத்து அந்த ஷைத்தான் சபதம் இட்டது போல், சவால் விட்டது போல் என்ன செய்தான் என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்ப்போம். இதற்கு மத்தியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து மலக்குமார்களை சஜதா செய்ய சொன்னானே, அதே சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் என்கிற இந்த மனிதருடைய தனித்துவம் என்ன, ஒரு தனி சிறப்பு என்ன என்பதை மலக்குமார்களுக்கு காட்டுவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில விஷயங்களை காட்டி இது என்ன சொல்லுங்கள் என்று மலக்குமார்களிடத்தில் கேட்கிறார். இந்த விஷயங்கள் என்னது? மலக்குமார்கள் சொன்னார்கள், இவை என்ன என்று நமக்கு தெரியாது அல்லாஹ், நீ நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாயோ அதுதான் நமக்கு தெரியும். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், நீ நமக்கு என்ன அறிவை கொடுத்தாயோ அதுதான் நமக்கு தெரியும், நீ சொல்லாத விஷயங்கள் நமக்கு தெரியாது என்று சொன்னார்கள். சரி, அதே கேள்வி அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கேட்டான். ஆதமே, இது என்ன சொல்லுங்கள், என்னென்ன விஷயங்கள் இருந்திருக்குமோ அதையெல்லாம் இது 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 அது என்று அது சம்பந்தப்பட்ட பல டீடைல்ஸை அவர்கள் சொன்னார்கள், பெயர்களை சொன்னார்கள். அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அந்த கல்வியை வைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதையெல்லாம் சொன்னார்கள். ஆக அப்போது மலக்குமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் என்கிற இந்த மனிதர் ஒரு சிறந்த படைப்பு என்பதை அந்த கல்வியின் அடிப்படையில் நினைச்சுகிறான், மலக்குமார்களுக்கு சொல்கிறான். ஆக அன்பானவர்களே, கல்வியின் அடிப்படையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுக்கு முன்னால் ஒரு சிறந்த படைப்பாக அறிமுகப்படுத்தப்பட்டார்கள் என்று இருக்க, கல்விக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு உணர்த்துகிறது.
இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் தூதரும் கூட. அவர் படைக்கப்பட்ட ஒரு சுருக்கமான வரலாறு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து ஆரம்பித்து ஷைத்தான் எப்படி தன்னுடைய பகையை வெளிப்படுத்துகிறான், அல்லாஹ்வுக்கு முன்னால் அவன் செய்த அந்த சபதத்தை எப்படி அவன் நிறைவேற்ற முயற்சிக்கிறான் என்பதை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.